இந்த ஷார்ட்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேட்டுப்பாளையத்துலேருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு அவங்களுடைய ஒரு கடைக்கு XEROX MACHINE வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க பர்டிகுலராக கேட்டது KYOCERA 2040 DN. So இந்த மிஷின் நம்மக்கிட்ட அன்னைக்கு அவைலபிளாக இருந்தது. அந்த மிஷினுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். எல்லாமே அவங்களுக்கு ஓகே அப்படின்னு ஆனதுக்கப்புறம் மிஷினுக்கான பேமெண்ட்டை நமக்கு சென்ட் பண்ணிட்டாங்க. நம்ம மிஷினை சேஃபாக இங்கேருந்து பேக் பண்ணி கோயம்பேட்டில் உள்ள வெட்டி ட்ராவல்ஸ் மூலயமா மேட்டுப்பாளையத்துக்கு பஸ்ஸில் மிஷினை சேஃபாக நம்ம அனுப்பிச்சி வைக்கிறோம். ஸோ இது வந்து மேட்டுப்பாளையம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி மிஷின் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது, எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கலாம். மேபி நம்ம வீடியோஸ் நீங்கள் யாராவது பார்த்து எப்படி இவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறது, எப்படி சென்னையிலேருந்து நம்ம இடத்துக்கு மிஷின் வரும், எப்படி இவங்களை நம்பி அமௌண்ட்டு போடுறது அப்படின்னு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் டவுட்ஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கிளியர் பண்ணுறோம். அதில் உங்களுக்கு கிளியரானா மட்டும் நீங்கள் மிஷின் வந்து பர்ச்சேஸ் பண்ணி ரன் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக மிஷின்ஸை பொறுத்த வரைக்கும் பேக் சப்போர்ட்டாக இருந்து கொடுத்துரும். இதே மாதிரி நிறைய ஊருக்கு மிஷின் அனுப்புகிற வீடியோஸ் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இணைந்திருங்கள். இதோடைய ஃபுல் வெர்ஷனும் நம்ம வீடியோவில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். மிஷினை செக் பண்ணி பேக் பண்ணுற வரைக்கும் அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக இருக்கும்.